Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு சைஸ்க்கான போட் நெக் பயிற்சி வகுப்பு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சிம்பிளான நெக் டிசைன் தான் பார்க்க போகிறோம். இந்த நெக் டிசைனை யார் வேண்டுமானாலும் தச்சு போடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களும் தச்சு போடலாம். இல்லை வேலைக்கு நீங்கள் போகிறீங்க, இல்லை டீச்சராக ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை வேறு வேறு பதவியில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்க யார் யார் வேண்டுமானாலும் இந்த டிசைனை வந்து தச்சு போடலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த முப்பத்தி எட்டு சைஸ்க்கான அளவுகள் வந்து இப்போ பார்த்துடலாம். கீழே தச்சு படிமான தையல் போடுறதுக்கு ஒரு இன்ச்சு, ப்ளவுஸோட ஹைட்டு பதினஞ்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்து அகலம் நாலு இன்ச்சு, ஷோல்டர் ரெண்டரை இன்ச்சு, முப்பத்தெட்டு சைஸுக்கு ஆம்கோல் அளவு அஞ்சே முக்கால், முப்பத்தி எட்டில் ஜெஸ்டில் ஒரு பகுதி ஒன்பதரை இன்ச்சு, தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு, பின்கல் துயரம் பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். மேல் ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் நெக் மாதிரி தான் நம்ம வந்து வைக்க போகிறோம் பாருங்கள். இதுக்கு பாருங்கள் ஒரு ரெண்டரை இன்ச்சில் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒன்னே கால். கீழே வந்து ஒரு ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணி டிஸ்டன்ஸ் விட்டுறலாம். இப்போ கீழ் ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா அகலத்தை வந்து கம்மி பண்ண போகிறோம். நாலு இன்ச்சு அகலத்திலே வைக்காமல் கரெக்டாக பாருங்கள் ஒரு ரெண்டு இன்ச்சு அகலத்தில் இது போல் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். இப்போ இதோட சென்ட்ரு பாயிண்ட்டை வந்து குறிச்சிக்கலாம் பாருங்கள். ஆறு இன்ச்சு இருக்கு, ஆறில் பாதி வந்து மூணு இன்ச்சு.
இப்போ இந்த நெக்கு தான் உங்களுக்கு வந்து நான் தச்சு காமிக்க போகிறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கேன்வாஸில் எப்படி குறிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கேன்வாஸில் அதே அளவில் நம்ம வந்து பாக்ஸ் வந்து போட்டிருக்கோம். இதுக்கு அந்த ப்ளவுஸில் போட்ட மாதிரியே அதே ரவுண்டை இதில் வந்து போட்டுக்கலாம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம பேட்ச் ஒர்க் பண்ணுறனால அவுட்லைன் வந்து ஒரு இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து மார்க் பண்ணணும். ஏன்னா இது பேட்ச் ஒர்க் பண்ணுறனால அளவுகள் வந்து நம்மளுக்கு சரியாக இருக்கணும். அதை அப்படியே பாருங்கள், அழகான நீட்டான ஒரு ரவுண்ட் வந்து போட்டுக்கலாம் அதே ஷேப்லையே. இப்போ இந்த பகுதியை நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உள் ரவுண்டையும் பாருங்கள், அதே மாதிரி அழகாக நீட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பகுதியை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கீழ் ரவுண்டுக்கு வந்து ஒரு ஆறு இன்ச்சில் மார்க் பண்ணியிருந்தோம். அகலம் நாலு இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் போட்டுட்டு கீழ் அகலம் பார்த்தீங்கன்னா கீழ் ரவுண்டு போடுறதுக்கு ரெண்டு இன்ச்சில் பாக்ஸ் பண்ணி அதில் குறித்த மாதிரியே அப்படியே இதில் குறித்து இந்த மாதிரி ஓவல் சைஸில் ஒரு ரவுண்டு போட்டுக்கலாம். இதோட அவுட்லைனுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கரெக்டாக வந்து அளவுகள் வந்து ஒரு இன்ச்சில் வேணும் அப்படின்னா ஒரு இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கணும். இல்லை முக்கால் இன்ச்சு வேணும் அப்படின்னா முக்கால் இன்ச்லேயுமே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ நான் மேலே வந்து ஒரு இன்ச்சுங்கிறனால கீழ் ரவுண்டுக்குமே ஒரு இன்ச்சில் மார்க் பண்ணி அதே ஷேப்லேயே நம்ம வந்து ஒரு வளைவு போட்டுடலாம் பாருங்கள். இப்போ இந்த லைனை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ப்ளவுஸோட கெட்ட பக்கத்தில் நம்ம வந்து லைனிங் கிளாத்தை வச்சுக்கலாம். நல்லா கவனமாக பாருங்கள், ப்ளவுஸோட கெட்ட பக்கத்தில் லைனிங் கிளாத்தை வச்சுட்டு அவுட்லைன் ஃபுல்லாக நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். இது போல் பாருங்கள், அவுட்லைன் ஃபுல்லாக தச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக பிசுறு பகுதியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பகுதியை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ச் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த கிளாத்தில் மேல் ரவுண்டு வெட்டிய பகுதியை கரெக்டாக சென்ட்ரு பண்ணி வச்சுட்டு உள் ரவுண்டு இந்த மாதிரி ஒரு நூல் கேப்பில் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தையல் போட தேவையில்லை. அயன் பண்ணலை அப்படின்னா லைட்டாக அந்த ஒரு நூல் கேப்பில் அந்த கேன்வாஸ் பகுதி இந்த துணியில் அட்டாச் பண்ணுற மாதிரி ஒரு தையல் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அவுட்லைன் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு பிசுறு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள்.
இப்போ இந்த பகுதியை அப்படியே மடித்து கேன்வாஸ் மேலே ஓரத்துலேயே நம்ம தையல் போடணும். ஏன்னா இது பேச்சு ஒர்க்குக்கு நம்ம டிசைன் பண்ண போகிறோம். அதனால் இந்த தையல் வந்து ஓரத்துலேயே அழகாக நீட்டாக போடணும். இந்த துணிக்கு ஏற்ற நூல் வந்து கண்டிப்பாக மேய்ச்சாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அழகாக இருக்கும் பாருங்கள். இப்போ இதை கரெக்டாக சென்ட்ரு பண்ணி மடித்து நடுவில் வந்து அடையாளப்படுத்துறதுக்காக லைட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பகுதியை தனியாக எடுத்து வச்சிடலாம். கீழ் ரவுண்டுக்கு பாருங்கள், இதே கிளாத்தில் கரெக்டாக சென்ட்ரு பண்ணி வச்சுட்டு இதே உள் ரவுண்டில் லைட்டாக ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். துணியும் கேன்வாஸும் நம்மளுக்கு வந்து நழுவாமல் இருக்கிறதுக்காக இந்த தையல் வந்து போட்டுக்கலாம். இதுக்குமே பார்த்தீங்கன்னா அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தையல் போட தேவையில்லை. அயன் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த தையல் வந்து போட்டுக்கணும். இப்போ அப்படியே வெளியில் எடுத்துட்டு நூல் பிசுரை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு பிசுறு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத்தை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், கரெக்டாக வந்து அந்த பிசுரை மடித்து கேன்வாஸ் மேலே அழகாக நீட்டாக தையல் போடணும். இந்த இப்போ போடக்கூடிய தையல் வந்து ஓரத்துலேயே அழகாக நேராக போடணும் பாருங்கள். வளைவு நெளிவாக தையல் வராமல் அழகாக நேராக போட்டுக்கங்க. இந்த கார்னர் வரக்கூடிய பகுதியிலலாம் அழகாக நீட்டாக மடித்து விட்டுட்டு இது போல் ஓரத்துலேயே நம்ம தையல் போட்டுக்கலாம். இந்த பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கு நம்ம டபுள் கலராகவும் தைக்கலாம். இல்லை அதே கலரில் ப்ளவுஸ் கலர்லேயே தைக்கணும் அப்படின்னாலும் அதே கலர்லேயே நம்ம தைச்சிக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான், எப்படி தைச்சாலுமே நல்லாயிருக்கும். இப்போ இதோட சென்ட்ரு பகுதியை நம்ம கரெக்டாக மடித்து விட்டுட்டு நடுவில் அடையாளப்படுத்துறதுக்காக இது போல் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ளவுஸை வந்து எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து ப்ளவுஸோட கெட்ட பக்கத்தில் தான் வச்சு தைக்கணும், நல்ல பக்கம் தைக்கக்கூடாது. ஏன்னா பேட்ச் ஒர்க் பண்ணுறனால ப்ளவுஸோட கெட்ட பக்கத்தில் கரெக்டாக சென்ட்ரு பார்த்து கரெக்டாக வச்சுட்டு முன்னாடி போட்ட தையல் மேலே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ கால் இன்ச்சு பிசுறு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத்தை இது போல் கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். இப்போ ஃபினிஷிங் அழகாக கிடைக்கிறதுக்காக இது போல் குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பகுதியை பாருங்கள், நல்ல பக்கமாக திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இப்போ ஓரத்துலேயே நம்ம வந்து அழகாக நீட்டாக ஒரு படிமான தையல் வந்து போடலாம். இந்த படிமான தையல் போடும் பொழுது அடியில் இருக்கக்கூடிய லைனிங் கிளாத் வந்து சைடுலேயும் மேல் பக்கமும் தெரியக்கூடாது. அழகாக நீட்டாக போட்டுக்கலாம். இப்போ அவுட்லைன் பாருங்கள், அப்படியே கரெக்டாக வச்சுட்டு அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே நம்ம வந்து போடணும் பாருங்கள். இந்த தையலுமே இந்த சைடும் அந்த சைடுமே வராமல் கரெக்டாக தையல் மேலேயே நம்ம போட்டு எடுத்துக்கணும்.
லைட்டாக அந்த பிசுறு பகுதியை இது போல் கட் பண்ணிக்கலாம். இப்போ திருப்பி பாருங்கள், ப்ளவுஸை வந்து கெட்ட பக்கமாக வச்சுக்கலாம். இதோட சென்ட்ரு பகுதியை இது போல் லைன் போட்டுக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு நம்ம வந்து கரெக்டாக சென்ட்ரு பகுதியில் வச்சுட்டு உள் ரவுண்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். இது வந்து அந்த முன்னாடி போட்ட அந்த ரவுண்டு பகுதியும் இந்த திலகம் ஷேப்புமே நம்மளுக்கு ஒட்டி வர்ற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரியும் தைக்கலாம், இல்லை தனித்தனியாகவும் தைக்கலாம். தனித்தனியாக தைச்சோம் அப்படின்னா இன்னும் அந்த கழுத்து பகுதி கீழே இறங்கி வந்துடும். இந்த மாதிரி டிசைனில் தைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அதை வெளியில் எடுத்துட்டு நூல் பீஸரை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நடுவில் இருக்கக்கூடிய அந்த கிளாத்தை லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு மட்டும் கேப்பு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத்தை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபினிஷிங் அழகாக கிடைக்கிறதுக்காக தையலில் படாமல் இது போல் குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெயினாக கார்னர் பகுதியில் கண்டிப்பாக கட் பண்ணணும். கட் பண்ணால் மட்டும்தான் திருப்பும் பொழுது அதோட ஷேப் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பகுதியை பாருங்கள், நல்ல பக்கமாக திருப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், அதோட பட்டியும் இதோட பட்டியும் நம்மளுக்கு வந்து ரவுண்டுக்கு மேலே இந்த ஷேப் வரும். இது ஒரு டிசைன். இந்த மாதிரி தைச்சா நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ உள் ரவுண்டாக அழகாக நீட்டாக நம்ம வந்து தச்சுக்கலாம். பாருங்கள், ஓரத்துலேயே அழகாக பொறுமையாக தைக்கணும். அடியில் இருக்கக்கூடிய லைனிங் கிளாத் வந்து மேல் பக்கமும் சைடுலேயே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு அந்த ப்ளூ கலர் துணி மட்டும் தெரிகிற மாதிரி அழகாக நீட்டாக பொறுமையாக தச்சுக்கலாம். அந்த கார்னர் வரக்கூடிய பகுதியிலெல்லாம் ஊசியை வந்து உள்ளே இறக்கி துணியை திருப்பணும். அப்போ தான் நம்மளுக்கு ஷேப் வந்து அழகாக நீட்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், வெளியில் எடுத்துட்டு நூல் பீஸரை கட் பண்ணிக்கலாம். இதோட அவுட்லைன் பாருங்கள், அப்படியே வச்சுட்டு நம்ம அழகாக தைக்க போகிறோம். பாருங்கள், இதோட அவுட்லைனுக்குமே நம்ம முன்னாடி போட்ட தையல் மேலேயே அழகாக போடணும். இந்த தையல்லாம் போடும் பொழுது தையல் வந்து அழகாக நீட்டாக நேராக கிடைக்கணும். கோணல் மாணல்மா தைக்கக்கூடாது. அழகாக நீட்டாக நேராக தைக்கணும். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, தையல் வந்து நம்மளுக்கு நேராக கிடைக்கணும். இப்போ இந்த பகுதியை தனியாக எடுத்து விட்டுட்டு நூல் பீஸில் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பகுதியை அழகாக நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கலாம். சென்ட்ரு பண்ணி டாட் வந்து கண்டிப்பாக நம்ம பிடிக்கணும். எந்த நெக் டிசைனாக இருந்தாலும் சரி டாட் பிடிச்சிடணும். இப்போ அழகுபடுத்துறதுக்காக ஃப்ளவர் வச்சுருக்கேன். இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.